ஜெனீவா விவகாரம் பழைய கொள்கையில் புதிய ஆட்சியாளர்கள் சபையில் சாடினார் கஜேந்திரகுமார் எம்பி என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகை அதற்கு பிரதான தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குற்றவியல் நீதி தொடர்பில் ஒரு வார்த்தையும் அரசாங்கம் ஜெனீவாவில் கூறவில்லை. யுத்த சம்பவத்தில் குற்றவியல் தொடர்பான நீதி மிகவும் முக்கியமானது. ஆனால் அதனை தவிர அனைத்தையும் வெளிவிவகார அமைச்சர் ஜெனீவாவில் பேசியிருக்கிறார். ஜெனீவா விவகாரத்தில் முன்னைய அரசாங்கத்தின் நிலைப்பாட்டையே தற்போதைய அரசாங்கம் கொண்டிருக்கிறது என்பதை வெளிவிவகார அமைச்சரின் உரையினூடாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது என்று tamil தேசிய மக்கள் முன்னணியின் parliament உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நேற்று தினம் parliament த்தில் இந்த வரவு செலவு திட்ட விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மேலும் பல விடயங்களை தெரிவிக்கிறார். எனவே கடந்த parliament இதே தலைப்பின் கீழ் விவாதத்தில் நடந்து கொண்டிருந்த போது மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் செயற்பாடுகள் மற்றும் அதன் நம்பகத்தன்மை தொடர்பில் குறிப்பிட்டிருந்தேன். அந்த ஆணைக்குழுவின் தவிசாளர் மற்றும் சில உறுப்பினர்கள் வடக்கு மாகாணத்துக்கு விஜயம் செய்திருந்த போதும் காணாமல் போன உறவினர்களையும் சந்தித்ததோடு கொழும்புக்கு வந்ததும் அது தொடர்பில் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தார்கள். அந்த அறிக்கையில் இருந்த விடயங்கள் உண்மைக்கு புறமானவை. பாதிக்கப்பட்ட தரப்பினர் நட்டையீட்டுக்கு இணக்கம் தெரிவித்திருந்ததாக கூறப்பட்டது. ஆனால் அது தவறானதாகும். எனவே இதனை குறிப்பிடுவதற்கான காரணம் என்னவெனில் போலீசாரின் செயற்பாடுகள் தொடர்பில் தொடர்ந்தும் சந்தேகங்கள் நிலவுகின்றன. வடகிழக்கை எடுத்துக்கொண்டால் இன்னும் இராணுவமயமாக்கலவை இருக்கிறது. எனவே பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருப்பதை போன்றே தெரிகின்றது. சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளுக்கு தண்டனை இடமாற்றங்கள் இடம்பெறுவதால் அங்கே பகைமை உணர்வு காணப்படுகிறது. இதனால் மனித உரிமைகள் ஆணைக்குழுவை நம்ப வேண்டியிருக்கிறது. போலீசாரின் செயற்பாடுகள் அவர்கள் தலையிட வேண்டும் என்பதாகவும் நேற்று தினம் parliament த்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் வலியுறுத்திய விவகாரங்களும் பிரதானமாக இருப்பதை